நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பிஇ, பிடெக், பிஎஸ்சி முடிச்சுட்டு யாரெல்லாம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு, அரசு வேலைவாய்ப்பு வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்களோ, அவங்களுக்கு வந்து அருமையான ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்பு வந்து தற்போதைய அறிவிச்சிருக்காங்க. BHEL recruitment job 2024 ஜாபுங்க. Bharat Electronics Limited recruitment job 2024 வந்து அறிவிக்கப்பட்ட ஒரு fixed tenure basis central government வேலைவாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. 5 இயர்ஸ் போஸ்ட், 229 காலியிடத்துக்கான வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் டீட்டெயிலும் வந்து நம்ம கிளியராக பார்க்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம இப்போ இந்த வேலைவாய்ப்புனா போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு போஸ்ட் நேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஃபிக்ஸ்டு டென்னர் இன்ஜினியரில் வந்து electronics, mechanic, computer science, electrical போஸ்ட்டுக்கான vacancy வந்து அறிவிச்சிருக்காங்க. உங்களுக்கு போஸ்ட் கோடு வைஸாக வந்து அறிவிச்சிருக்காங்க. மொத்தமாக வந்து உங்களுக்கு 200+ காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா, BE, BTech, BSc engineering 4 years course முடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எந்தெந்த டிபார்ட்மெண்ட்னா electrical, electronics, mechanic, computer science முடிச்சிருக்கவங்க apply பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதர் குவாலிஃபிகேஷன் சம்மந்தப்பட்ட டீட்டெயில் எல்லாம் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வயது வரம்பு, ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா, 28 வயசுக்குள்ளாடி இருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க இந்த வேலைவாய்ப்புக்கு. எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கு வந்து 5 இயர்ஸ், ஓபிசி கேட்டகரி வந்து 3 இயர்ஸ், பிடபிள்டி கேட்டகரி வந்து 10 இயர்ஸ் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. சேலரி டீட்டெயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, மாத சம்பளம் வந்து பெர் மந்த் ஒரு ஆளுக்கு வந்து 40,000த்துலேருந்து தொடங்கி 1,40,000 வரைக்கும் பர் மந்த் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலை வாய்ப்புக்கான மாத சம்பளம். செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணவங்களுக்கு வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன் நடக்கும். கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷனில் பாஸ் பண்ணவங்க வந்து இன்டர்வியூ, நேர்முக தேர்வு நடக்கும். நேர்முக தேர்வில் பாஸ் பண்ணது டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தபடி இந்த வேலை வாய்ப்புன அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா, SC, ST, ex serviceman, PWD கேண்டிடேட்ஸ்க்கெல்லாம் வந்து நில். இவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் எதுவும் கிடையாதுங்க. அதர் கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா 472 ரூபா கொடுத்துருக்காங்க பெர் ஒரு ஆளுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ். ஆன்லைன் பேமெண்ட் மூலம் தான் இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 20-11-2024 நவம்பர்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 10-12-2024 டிசம்பர் மாதத்துக்கு முன்னே அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 2024 வந்து நடக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக Official website, official notification link எல்லாம் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ண இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க ஒன் பை ஒன்னாக.